அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நாம் டென்மார்க்கில் இருக்கிற நத்தார் சந்தை, அதாவது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா இருக்குல்ல, ஆங்கிலத்தில் கிறிஸ்மஸ், அது சம்மந்தமாக இங்கே ஒரு சந்தை வச்சுருக்காங்க. கிறிஸ்மஸ் மார்க்கெட்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். அந்த சந்தையில் சாப்பிட்றதுக்கு என்னென்ன இருக்குது, என்ன கொண்டாட்டங்கள் இருக்குது, அங்கே என்னெல்லாம் பொருள் வச்சு விற்கிறாங்க, அதெல்லாம் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். Copenhagen மத்திய தொடர்வண்டி நிலையத்தில் இருந்து மாநகராட்சி கட்டடம் வழியாக போய் இங்கே வந்து ஒரு கடைவீதி இருக்குது. ஆங்கிலத்தில் வாக்கிங் ஸ்ட்ரீட்னு இங்கே சொல்லுவாங்க அதை. அதை ஏன் ஷாப்பிங் ஸ்ட்ரீட்னு சொல்லலைன்னு எனக்கு தெரில. அந்த தெரு வழியாக போய் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த நத்தார் சந்தைக்கு போக முடியும். வாங்க போவோம்.
Denmark நாட்டோடைய தலைநகரம் Copenhagen அப்படின்னா அது இந்த இடம்தான். ஏன்னா இதுதான் அந்த மாநகராட்சி கட்டடம். அதே மாதிரி இந்த இடத்துல தான் எந்த ஒரு முக்கிய கூட்டமாக இருந்தாலும் நடக்கும். இது கட்டடத்துக்கு நடுவில் தெரியுதுல்ல, எல்லாரும் அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அது வழியாக போய் தான் நம்ம அந்த நத்தார் சந்தைக்கு போகணும். கூட்டம் பார்த்திங்கன்னா நல்லா குளிர்காலம் மாதிரியே தெரியாது உங்களுக்கு. எல்லாரும் வெளியே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, வந்துக்கிட்டு போய்கிட்டு. கடை வீதி மட்டும் எப்பயுமே களை கட்டும். இரவு பதினோரு பன்னெண்டு மணி வரைக்கும் களை கட்டும். இந்த மாதிரி இந்த தெருவில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நினைவு பொருட்கள் வாங்கிட்டு போகிறதுக்கு, பரிசு பொருட்கள் வாங்கிட்டு போகிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த கொடி, இல்லாட்டினா தேநீர் கோப்பை, இல்லாட்டினா பின்னல் ஆடை, அந்த மாதிரி பல பல கலைப்பொருட்கள், அழகு பொருட்கள்லாம் இந்த தெருவில் தான்.
பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த குளிர் பெட்டியில் ஒட்டுவாங்கல்ல, காந்தத்தில் செஞ்ச அந்த பொம்மைங்க, அந்த மாதிரி தான் நிறைய வாங்கிட்டு போவாங்க எல்லாருமே. இங்கே பாருங்க, நிறைய டென்மார்க்குடைய நிறைய சின்னங்களை வந்து அந்த மாதிரி காந்தத்தில் செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மின் விளக்கு ஏற்றி வச்சு தெருவே ஒரே விழா கோலமாக இருக்குது.
குளிர்காலம்னாலே இவங்க எல்லாமே விளக்கெல்லாம் இன்னும் கூடுதலாக எரிய விட்டுருவாங்க. அந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, நத்தார் பெருவிழா, இல்லை கிறிஸ்மஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். அது வந்துட்டாலே உங்களுக்கு இந்த தெருவெல்லாம் தோரணம் தான். எல்லா ஊர்லேயும் இருக்கும். பெருநகரத்துலேருந்து சின்ன சின்ன ஊர் எல்லா ஊர்லேயுமே கட்டியிருப்பாங்க. சிறப்பாக ஒருத்தர் வாசிகிட்டு இருக்காரு. நம்ம சுண்ணாம்பு வச்சுருக்க டப்பா, தோசைக்கல் அதெல்லாம் தான் வச்சுருக்காப்புல. அந்த மாதிரி வெளியே உட்காந்து சாப்பிட்றவங்க குளிரும்ல, அதுக்காக எரிய விட்ருக்காங்க. கண்ணாடி குடுவைக்குள்ளே கொஞ்சம் நெருப்பு போட்டு எரிய விட்டால் அது அவங்களுக்கு சூடாக இருக்கும். நமக்கும் கொஞ்சம் குளிருது, குளிர் காஞ்சிக்குவோம்.
சந்தை கிட்ட வந்துட்டோம்.
டேனிஷ் மொழியில் இதை யூல் மார்க்கெட்னு சொல்லுவாங்க.
சின்ன சின்னதாக குடில் மாதிரி வச்சு ஒவ்வொரு கடையும் சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம ஊர் சந்தைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த சந்தையும். வெவ்வேறு பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க.
என்னடா இப்படி இறங்கிட்டீங்க, பெண்களுக்கான முடி அலங்கார பொருட்கள் முதற்கொண்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்களே இங்கே. இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையாப்பா இதுக்கு முன்னாடி. நல்லா நம்பூர் திருவிழா சந்தை மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
கம்மல், ஜிமிக்கி, தோடுன்னு நடக்கட்டும் நடக்கட்டும்.
நல்லா கறி உருளையை வந்து அடுப்பு கறியில சுட்டு கொடுக்குறாங்கப்பா. இந்த குளிருக்கு நல்லா இதமாக இருக்குது.
அண்ணன் நல்லா அந்த வெதுப்பியை வச்சு அதில் அந்த கறி உருளையை வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பாதாம் கொட்டையை என்ன பண்ணுவாங்கன்னா சர்க்கரையில் போட்டு சுட்டு அதை அப்படியே சர்க்கரை கட்டியை போட்டு கிண்டி கொடுக்குற கொடுப்பாங்க. நல்லா அந்த உருளைக்கிழங்கை பொரிச்சு வச்சுருக்காங்க சுருள் சுருளாக. நீங்கள் நம்ம சென்னையிலே பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு அப்படியே சுருள் சுருளாக வெட்டி குச்சியில் சொருகி அப்படியே எண்ணெயில் பொரிச்சு தருவாங்க. பார்த்தீங்களா, நீல நிறத்தில் பஞ்சு மிட்டாய். எங்கள் ஊரில் பஞ்சு மிட்டாய் நிறம்னே தனியாக நாங்கள் சொல்லுவோம்டா, அதை போய் நீல நிறத்தில் வச்சுருக்கீங்களே.
சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் ஒரு நடுத்தரமாக ஒரு வட்டமாக ஊற்றி இந்த நவீன எந்திரத்தை வாங்கிட்டு போனோம்னா நம்ம வீட்டில் தோசையை வட்டமாக சுடலாம் போல் இருக்கே.
கோதுமை மாவில் அப்படியே வாழைப்பழத்தை கலந்து இனிப்பு தோசை செய்வாங்க.
ஆக்கா இன்னும் அழகாக திருப்புற பாரு அண்ணன். அண்ணன் வந்து அதை சுட்டு இந்த பக்கம் கொடுத்த உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா அதில் எடுத்து இந்த வந்து கொக்கோ பசையை எடுத்து தடவி ஆங்கிலத்தில் வந்து சாக்கோ க்ரீம் பொட்டலம் கட்டி கொடுத்துருது.
சீனி மிட்டாய் மட்டும் என்ன வெவ்வேறு வண்ணங்களில் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்கள்.
நம்ம ஊரில் பச்சை பாம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிடக்குது.
குழந்தைங்கள்லாம் இந்த பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டா இதை வாங்கி கொடுக்காம கூட்டு வெளியே கூட்டே போக முடியாது போல் இருக்கு. நம்ம ஊர் திருவிழா எப்படியோ அதே மாதிரி தான். இந்த இனிப்பு வடை இருக்குல்ல, டவுனட்னு சொல்லலாம் ஆங்கிலத்தில், அதோட வகைகளை பாருங்கள். அப்படியே பல வகையில் அதை அதை மட்டுமே வச்சுருக்கானுங்க. முக்கியமாக என்னென்னா கிளாகுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது திராட்சை ரசத்தில் மது இல்லாமல் அதில் வந்து நமக்கு இந்த பட்டை, திராட்சை, முந்திரி இதெல்லாம் போட்டு காய்ச்சி சூடாக கொடுப்பாங்க. அதை குடிக்கிறதுக்குன்னு ஒரு கொட்டா போட்டிருக்காங்க, அதுதான் இது. இந்த மாதிரி இங்கே இருக்கிறது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா வந்து இந்த ஒரு தொன்று தொட்டு அவங்க சாப்பிட்ற உணவு, ரொட்டி, வெதுப்பி, அந்த மாதிரி வகைகளை தான் இங்கே இனிப்பு வகைகள்லேருந்து கார வகைகள்லேருந்து எல்லாமே அந்த மாதிரி உணவுகள் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்கும். ரொட்டி இந்த வெதுப்பான் செய்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அச்சு இருக்குது பாருங்கள். அது ஒவ்வொரு தனித்தனி அச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படி செஞ்சுட்டு வச்சு உருட்டிட வேண்டியதுதான். சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு அது மேலே இந்த அச்சு வச்சு உருட்டினீங்கன்னா அது உங்களுக்கு வந்து அந்த இந்த வடிவத்தில் கிடச்சிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வெதுப்பானில் வச்சு செஞ்சுருவாங்க. அதில் அவங்க செஞ்சு வேறு வச்சுருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குளிர்காலத்துக்கான பொருட்களும் இருக்கும். இங்கே உணவு மட்டும் பெரிய பெரிய இது இல்லை. இந்த குளிர்காலத்துக்கு உங்களுக்கு குல்லா இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எட்நூறுரூவா இந்த ஒரு குல்லா. இது என்ன முடிய வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இதை போட்டிங்கன்னா நீங்கள் வட துருவம் வரைக்குமே போய்க்கலாம். வட துருவம்னா நமக்கு கிருணா, திராம்சோ அந்த மாதிரி ஊர் வரைக்கும், ஆர்டிக் சர்க்கிள்னு சொல்லுவாங்கள்ல ஆங்கிலத்தில், அது வரைக்கும் போய்க்கிறலாம்.
மாதிரி நிறைய பின்னலாடை குல்லா பார்த்திங்கன்னா கழுத்துக்கு குளிரும்ல, அதுக்கு கழுத்தில் மட்டும் போட்டுக்கிறதுக்கு அந்த உருளை. அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அடுத்து இன்னொரு சந்தை இருக்குது, அங்கே போய் பார்ப்போம். அங்கே மூடிட்டாங்கன்னு இங்கே வந்தோம். ஆனால் அங்கேருந்து அதே கூட்டம் நம்மள மாதிரியே அப்படியே கிளம்பி இங்கே வந்திருக்கு இந்த சந்தைக்கு. நல்லா ஜகஜோதியாக விளக்கெரிய விட்டுருக்கானுங்க. நிறையா உணவு, இனிப்பு வகைகள் எல்லாத்தையும் அடித்து பிடிச்சி சாப்பிட்டு சும்மா கூட்டம் அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கு இங்கே. ஆனால் அங்கே இருக்க மாதிரி நிறைய பொருட்கள் விற்கிற மாதிரி தெரில. எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு இந்த கிளாகு குடிக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா அந்த இது பழ ரசம், திராட்சை ரசம் அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் இங்கே குடிக்கிறதுக்கும் உணவுக்கும் தான் பொருள் இருக்குது. நல்லா இங்கேயும் பயங்கரமாக கூட்டம் தான். எல்லோரும் ஜகஜோதியாக உட்காந்து அந்த கிளாக்கை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதப்பிரியர்கள் கொஞ்சம் பேர் நல்லா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, இந்த வரிசையில் துணி கடைலாம் இருக்குது போல் இருக்குப்பா. நான் தப்பாக நினச்சிட்டேன், இங்கே துணி கடையே கிடையாது, உணவு மட்டும்தான்னு. இடது பக்கம் துணி கடை இருக்குது, வலது பக்கம் நல்லா நமக்கு உணவு, குடிக்கிறதுக்கான பழச்சாறு அந்த மாதிரி கடைகள்லாம் வச்சுருக்காங்க.
எந்த ஊர்லையா இருந்தாலும் சந்தைன்னா ஒரு தனி சிறப்பு தான்ப்பா. நிறைய மக்கள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்காங்க. அப்படியே
நம்ம பணியாரம் மாதிரியே தான், ஆனால் கோதுமை பணியாரம், அதில் கொஞ்சம் இந்த அரத்தி பழத்தை அரைச்சி போட்டிருப்பாங்க, கொஞ்சம் இனிப்பு சேர்த்துருப்பாங்க.
நல்லா எண்ணெயில் அப்படியே பொரிச்சு எடுக்கிறாங்க ஐயா. நம்ம ஊரில் இனிப்பு பணியாரத்தை செய்கிற மாதிரியே. இங்கே வர்றா அண்ணன் எடுக்கிற தோரணையே தனியாக கெத்தாக இருக்கியா.
இப்போ சமீப காலங்களில் இந்த வண்டி ரொம்ப ப்ராப்ளம் ஆகிக்கிட்டு இருக்குது ஊரை சுற்றி காட்டுறதுக்கு. நம்ம ஊரில் கை ரிக்ஷா இருந்துச்சு, அந்த மாதிரி நல்லா அழகாக பீங்கானில் செஞ்சுருக்காங்க. வண்ணங்கள்லாம் தீட்டி முட்டை சாப்பிட்ற இது, குழம்பி குடிக்கிறதுக்கு, தேநீர் குடிக்கிறதுக்கு, உப்பு கொட்டி உப்பு மிளகு கொட்டி வச்சுக்கிறதுக்கான இது, சர்க்கரை சர்க்கரை போட்டு வச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல வகையான உபயோகப் பொருட்கள் எல்லாமே ஆனால் பீங்கானில் செஞ்சு அழகாக வச்சுருக்காங்க. All from Italian varieties. Biscotti. Nice. I have only seen this cantucci in the shops. நமக்கு தெரிஞ்சது இந்த ஒரு வகை மட்டும்தான் எப்பயுமே கடைகளில் விற்பாங்க. ஆனால் இத்தாலிய இனிப்பு வகையில் பார்த்தீங்கன்னா சும்மா அதிலே ஆயிரத்தெட்டு வகை இருக்குது. எனக்கு வேறு எங்கேயும் வாங்கணும்னு தோணல. ஆனால் இந்த கடையில் இவ்வளோ இதை பார்த்த உடனே எனக்கு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு பார்க்கணுன்னு தோணுச்சு. ஆங்கிலேயர்களுடைய இனிப்பு வகையை பாருங்களேன். நம்ம இத்தாலியர்கள் ஒரு மாதிரி வச்சுருந்தா இவனுங்க ஒரு மாதிரி வச்சுருக்கானுங்க ஐயா. ஐயையோ, எல்லாம் முரட்டுத்தனமாக இருக்கப்பா, நல்லா பயங்கரமான எல்லாம் இனிப்பாக இருக்குது எல்லாமே. ஆனால் இவங்க வந்து வீட்டில் செய்கிற மாதிரி தொழிற்சாலைகள் வச்சு இதை வச்சு எந்திரங்களை வச்சு செய்யாமல் கைவினைப் பொருட்கள் வீட்டிலையே செஞ்சதுனால இதுக்கு இன்னும் விலை கூட. ஏன்னா நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க.
இதெல்லாம் தான் ஆங்கிலத்தில் வந்து ஃபட்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரலினர், பெல்ஜியம் இனிப்பு வகையை சார்ந்தது. வாதுமை பருப்பு, முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் அரைச்சி அதுக்கு மேலே வந்து இந்த கொக்கோவை வந்து பூசி முழுகி அப்படியே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கனோலி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தெற்கு இத்தாலியை சார்ந்த இனிப்பு.
ஒரு துண்டு பதினெட்டு டேனிஷ் குரோனர். அப்பா கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தி இருபது ரூபா கிட்ட வருமே. நல்லா நிறைய வகை வகையாக செஞ்சு வச்சுருக்கானுங்க. இந்த மாதிரி வீட்டு அலங்கார பொருட்கள்
நல்லா அந்த இரவில் வந்து அந்த சிமிழ் விளக்கில் வர்ற ஒளி அளவுக்கு தான் வரும் நல்லா. ஆனால் வெவ்வேறு படங்கள்லாம் அதில் வர்ற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சும்மா இந்த நத்தார் விழா சம்மந்தமான பொம்மைகள்.
பெரும்பாலும் இங்கே வர்றதே எல்லாரும் வந்து இந்த மாதிரி பின்னலாடை, இந்த உடைகள், அதுக்கப்புறம் அந்த தோலில் செஞ்சது, மான் தோல் இல்லைன்னா ஆட்டுத்தோல், அதில் செஞ்ச பொருட்கள், அப்புறம் அழகு பொருட்கள், இதை வாங்குறதுக்காக தான் பெரும்பாலும் இந்த இடத்துக்கு வருவாங்க. கற்கள், பல வண்ண கற்களை வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஊர்லேயும் இதெல்லாம் நம்புவாங்க, இந்த ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு அப்படின்ட்டு. பின்னாடி தரமாக வச்சுருக்கானுங்க டோய். ஏதோ கழுத்தில் போட்டுக்கிற மாதிரியும் பதக்கங்களாக சங்கிலியாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், உங்கள் வீட்டில் அலமாரியில் சும்மா அழகு பொருட்களாக வைக்கிறதுக்காக இதெல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே கற்கள் தாங்க. இந்த படிகார கல்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வகைகளில் இருக்குது பாருங்களேன். எங்கேருந்து இதெல்லாம் இறக்குமதி பண்ணுறானுங்கன்னு தெரியல. அங்கே பாருங்கள், அதுலேயே வந்து பெருசாக உருளை, மண்டை ஓடு அப்படி இப்படின்னு பயங்கரமாக செஞ்சு வச்சுருக்கானுங்க. அந்த கல்லுலேயே மோதிரம் செஞ்சுருக்காங்க பாருங்களேன். உண்மையாகவே கல்லு தாங்க.
கொல்லர் பற்றை. இங்கே பார்த்திங்கன்னா உள்ளே உலைக்கலம்லாம் வச்சுருக்காரு. இவர் வந்து கதவுக்கு தாப்பா, கழுத்துக்கு பதக்கம், மாட்டுக்கு லாடம், இந்த மாதிரி நிறைய செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கேயே வச்சு செஞ்சு தர்றாரு.
சும்மா அப்படி ஒரு சாதாரணமாக வந்து தெருவில் ஒரு வண்டியில் தள்ளிட்டு வந்து ஒலிபெருக்க வச்சுருக்காங்க பாருங்க. இதில் ஒலிபெருக்க வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கூடுது. அங்கே ஒரு பொடியனை பாருங்க,
அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாலையில் அப்படியே சும்மா போய்கிட்டு இருந்தவங்க தானாக கூடி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யார் வேணாலும் நம்ம போய் வேணால் கூட சேர்ந்து ஆடலாம்.
ஒரு கலைமான் அப்படியே வச்சுருக்காங்க. இந்த கலைமான் வட துருவ பகுதியில் தான் அதிகமாக இருக்கும். அந்த கலைமானுடைய தோலை எடுத்து அதிலிருந்து நிறைய துணி செஞ்சுருப்பாங்க. இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், கழுத்துக்கு போடுறதுக்கு இல்லை மேலே போடுறதுக்குன்னு. அப்புறம் அந்த கலைமான்லேருந்து செஞ்ச கறி உருளை, அந்த கறியை அரைச்சி அதுக்கப்புறம் அதை உருளையாக செஞ்சு வச்சுருப்பாங்க.
இன்னும் போக போக குளிர் அதிகமாக இருக்கும். அதாவது சுழியத்துக்கு கீழே பதினஞ்சு இருபது பாகையெல்லாம் போகும், பாகை குளிர்லாம். அதாவது மைனஸ் பதினஞ்சு மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ்லாம். அப்பயுமே இங்கே வந்து இந்த கூட்டம் வந்து குறையாம வந்துக்கிட்டு தான் இருக்கும். குளிர்ச்சுன்னா வந்து இங்கே குளிர் காயறதுக்கு நெருப்பு போட்டு வச்சுருக்காங்க.
இங்கே ஒரு விடுதியை அப்படியே எப்படி அழகுபடுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள்.
நிறைய வகையில் மக்ரோன்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மக்ரோன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று பதினெட்டு பதினெட்டு டேனிஷ் குரோனர். அடப்பாவிகளா. நீர்க்கொம்பு வாதுமைன்னு சொல்கிறாங்க இதை, செஸ்னட் ஆங்கிலத்தில்.
இதை பார்த்தீங்கன்னா அந்த அகலமான ஒரு பாத்திரத்தில் வந்து அப்படியே சுட்டு தராங்க.
உள்ளே வந்து நமக்கு விதை இருக்குது.
இதை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இது பாலாடை கட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு கண்டம் அதெல்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த கடை வந்து சுவிட்சர்லாந்து நாட்டு சம்மந்தப்பட்ட பொருட்களை விற்கிற கடை.
நம்ம பீங்கான்லேயே இஞ்சி பூண்டு தேய்க்கிறத வச்சுருக்காங்க பாருங்கள். மஞ்சள், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் எதை வேணாலும் இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இதில் போட்டு தேய்ச்சோம்னா அது அரைஞ்சிருது. இந்த செமையாக இருக்குல்ல, இது புதுசாக இருக்குது. இந்த பீங்கானில் கோடு கோடாக இருக்குது, அதில் போட்டு தேய்ச்சாங்கன்னா அது அப்படியே கரைஞ்சி தேஞ்சி வந்துடுது நல்லா. பழத்தை கூட இதில் வச்சு தேய்ச்சிக்கலாம் அப்படின்றாங்க. பழத்தை தேய்ச்சி கூட சாறு எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு பதிலாக இதில் வச்சு தேய்ச்சா அது அப்படியே தூள் தூளாக ஆயிடுது. எவ்வளோ கடினமான பொருளையும் தேய்ச்சி தேய்க்கிறாங்க. இது பாருங்க செமையாக இருக்குது. மரத்துலேயே சின்ன தேக்கரண்டி, நல்லா சின்ன இதுலேயே இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லேயும் இருக்குது நிறையா, ஆனால் இங்கே நான் இதை எதிர்பார்க்கல. நல்ல தோசை திருப்பிலேருந்து குழம்பு கரண்டியிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த தேநீர் கோப்பையை கூட மரத்துலேயே செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பிரிமனை பிரிமனையை கூட இதில் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஆலிவ் மரத்துலேருந்து எடுத்து செஞ்சுருக்காங்க இது எல்லாத்தையுமே. என்ன என் அடுப்பு கடையெல்லாம் வச்சுருக்காங்க, முரட்டுத்தனமாக எதையோ சுற்றிக்கிட்டு இருக்காங்களே. என்ன நாமளும் ஒரு பணியார கடை போட்டுருவோமா? ஏன்னா நிறையா கடை இருக்குது, இன்னும் கொஞ்சம் கடைகளுக்கான இடமும் இருக்குது இங்கே. ஆ இங்கே நல்லா இனிப்பு எல்லாத்தையும் காய்ச்சி பிடிச்சிருக்காங்க. ஒரு சுற்றி சுற்றி வந்துட வேண்டியதுதான். சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் ஊரில் பக்கத்தில் பூட்டை ஒன்று இருக்குது, எங்கள் ஆயா ஊர். பூட்டையில் தேர் வச்சா இப்படி தான் இனிப்பு, பல வகையான இனிப்பு இருக்கும். சீனி மிட்டாய் அது இதுன்னு நிறையா செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரியே இருக்குது.
என்ன தான் இந்த இனிப்பு வந்து ஆங்கிலேயர்கள்ட்ட ரொம்ப பிரபலமாக இருந்தாலும் முத முதல்ல இதை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் செஞ்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தோடா பழம், இந்த சேலா பழம், தேங்காய், இந்த அன்னாசி பழம், இந்த பேரிக்காய், இதை எல்லாத்தையும் தேனில் போட்டு அப்படியே அவிச்சு வச்சுருக்காங்க. அப்போ வந்து அந்த தண்ணி எல்லாம் வெளியே வந்துட்டு உள்ளே அந்த தேனோட இனிப்பு சாறு இறங்கிருது உள்ளே. அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து கேரமலைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
Thank you. Bye bye. வெளியே அடிக்கிற குளிருக்கு இங்கே நல்லா கம்பியை வச்சு சூடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா சூடாக இதமாக இருக்குது.
அவ்வளோதாங்க, இந்த நத்தார் சந்தை எல்லாத்தையும் சுற்றி முடிச்சாச்சு. அப்படியே பொறுமையாக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். நம்ம அப்படியே இன்னும் ரெண்டு நாளில் நார்வே போயிட்டு நார்வேயில் இந்த நத்தார் சந்தை எப்படி இருக்குது இது எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வர போகிறோம். நான் அதை அடுத்த காணொலியில் வெளியிடுறேன். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.